ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, பள்ளிப்பாளையம் சிக்கன் வந்துட்டு பண்ண போகிறோம். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா உள்ளே உள்ள விதையை எடுத்துகிட்டு வெறும் மேலே மட்டும் அந்த தோல் மட்டும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கறி மசாலா பட்டை சிக்கனை வந்துட்டு நல்லா மஞ்சள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் வந்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கணும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட வந்துட்டு பெருஞ்சோம்பு கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கறி மசாலா பட்டை சேர்த்துக்கலாம். கறி மசாலா பட்டை சேர்த்துட்டு நம்ம வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்துட்டு முழு வெங்காயமாக தான் சேர்க்க போகிறேன். இதை வந்துட்டு கட் பண்ணியே இடிச்சோ வந்துட்டு சேர்க்கல, முழு வெங்காயமாக சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கட்டும். பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துட்டேன். அது கூட வந்து பிச்சு வச்சுருந்த காஞ்ச மிளகாயும் சேர்த்துட்டேன். காஞ்ச மிளகா வந்து நல்லா அதிகமாக சேர்த்துக்கங்க. எனக்கு வந்து அளவு தெரியல, நான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் செய்கிறேன். அதனால் வந்துட்டு அதிகமாக போட்டோம்னா ரொம்ப காரமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சமாக தான் போட்டேன். ஒரு 10 மிளகாட்டை தான் போட்டேன். அதுவே எனக்கு பத்தலை. ஆனால் உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு காஞ்ச மிளகா சேர்க்கணும். உள்ளே இருக்க விதையை எடுக்காமல் சேர்த்தோம்னா ரொம்ப காரமாக இருக்கும். உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு மேலே இருக்க தோல் மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு 10 மிளகாட்டை போட்டு அது வந்துட்டு பத்தலை. அப்புறம் இடையில வந்து நான் பிச்சு போட்டுக்கிட்டேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பிச்சு போட்டுக்கிட்டேன். அதனால் காஞ்ச மிளகா தாராளமாக சேர்க்கலாம். பள்ளிப்பாளையம் சிக்கன் அப்படின்னாலே காஞ்ச மிளகா அதிகமாக சேர்த்து செய்கிறதான் வந்துட்டு பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு வந்துட்டு டேஸ்ட்டே வந்து. அது கூட வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இப்போ வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்துட்டு சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்துட்டு சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறணும். உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தட்டு போட்டு மூடி வச்சுட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சிடணும். ஹைலெலாம் வைக்கக்கூடாது. ரொம்ப ஸ்லோவில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு அதை வந்துட்டு நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒருக்கா வந்துட்டு ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நம்ம வந்துட்டு கிளறி கிளறி விடணும். அந்த சிம்மில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சூட்லேயே வேகிறதான் வந்துட்டு பள்ளிப்பாளையம் சிக்கன். இதுக்கு வந்துட்டு தண்ணி ஊற்றலாம் கூடாது. ஸோ சிக்கனில் இருந்துட்டு கொஞ்சம் தண்ணி வரும். அந்த தண்ணி வந்துட்டு அதிலே வந்து வெந்துடும். நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு வேக வைக்கும்போது அதிலே வந்துட்டு வெந்துடும். இப்போ நான் செக் பண்ணி பார்த்தப்ப எனக்கு வந்துட்டு கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்துச்சு. இந்த இடத்துல தான் வந்துட்டு நான் கொஞ்சம் காஞ்ச மிளகா வந்து பிச்சு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா ட்ரை, இப்போ வந்துட்டு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஸோ நல்லா கிண்டிட்டு நல்லா வேக வச்சிட்டோம்னா சூப்பராக வந்துட்டு நல்லா சாஃப்டாக பஞ்சு பஞ்சு பஞ்சுன்னு சூப்பராக வெந்துருச்சு. டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. பள்ளிப்பாளையம் சிக்கன் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு செஞ்சு சூப்பராக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எங்களோட லஞ்ச் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் குழம்பு, பள்ளிப்பாளையம் சிக்கன் சாப்பாடு. இதான் வந்துட்டு எங்களோட லஞ்சு. நீங்கள் பள்ளிப்பாளையம் சிக்கன் சாப்பிட்ருக்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பள்ளிப்பாளையம் சிக்கன் எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத ரெட் ஹார்ட் போட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.